என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
முரசொலி பத்திரிகையிலே ஐந்தாண்டுகள் பணிபுரிந்து ஒரு சில காரணங்கள் அங்கு பணிபுரியாமல் வெளியே வந்து வேலை தேடிக்கொண்டிருந்தேன். அப்போது கோடம்பாக்கத்தில் காமராஜர் காலனியிலே வசித்து வந்தேன். அங்கிருந்து நூற்றி பதினாறாவது அதிமுக கவுன்சிலர் து மதிவாணன் என்பவர் என்னை சந்தித்து நலம் விசாரித்தார். நான் தற்போது முரசொலியில் வேலை செய்யவில்லை, வேறு ஏதாவது பத்திரிகையில் வேலை தேடிக்கொண்டிருப்பதாக சொன்னேன். நாளை காலை சரியாக ஆறு மணிக்கெல்லாம் ரெடியாக இருங்க, நான் உங்களை தலைவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் என்றார் அவர். சரியாக ஆறு மணிக்கெல்லாம் து மதிவாணன் ஆட்டோவை எடுத்துக்கொண்டு என் வீடு வந்துவிட்டார். ஆட்டோ ராயப்பேட்டையை நோக்கி சென்றது. ஜேபிஆரின் இல்லம். அவரும் ரெடியாக இருந்தார். என்னை ஜேபிஆரிடம் அறிமுகம் செய்து வைத்தார். பிறகு மூவரும் MGR இன் ராமாவரம் தோட்டத்திற்கு சென்றோம். சரியாக ஏழு மணிக்கெல்லாம் MGR இல்லத்து காம்பவுண்டிற்குள் சென்று விட்டோம். பொதுமக்கள் பார்வைக்காக கட்டைகளை கட்டி மக்கள் வரிசையாக நிற்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. மக்கள் நேரடியாக வந்து MGR அவர்களை சந்தித்து கொடுக்கும் மனுக்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பதில் சொல்லியாக வேண்டும் என்பது MGR இன் உத்தரவு. இதை அறிந்த மக்கள் மனுக்களை எடுத்துக்கொண்டு MGR இல்லத்தில் அந்த கட்டைகள் கட்டிய பகுதியில் வரிசையாக நிற்பார்கள். திடீரென்று வீட்டினுள்ளிருந்து மேகங்களை கிழித்து கொண்டு பௌர்ணமி பளிச்சென்று தோன்றுவதைப் போல MGR வெளியே வந்தார். அவர் அணிந்திருந்த தொப்பியும் கருகருத்த கண்ணாடியும் அந்த வண்ணமும் என்னால் எப்படி வர்ணிப்பதென்றே தெரியவில்லை. ஓர் அதிசயத்தை அருகிலிருந்து பார்த்த உணர்வுடன் MGR ஐயே பார்த்து நின்றேன். என் உடலில் மூச்சுக்காற்று மட்டுமே வந்து போய்க் கொண்டிருப்பது தெரிந்தது. வீட்டு வாசலில் MGR இன் தாயாருக்கு ஒரு சிறிய கோவில், தாயாரின் போட்டோ இருந்தது. ஒரு விளக்கும் அருகில் தீப்பெட்டியும் இருந்தது. வந்ததும் தீப்பெட்டியை எடுத்து விளக்கை ஏற்றினார். பிறகு கும்பிட்டார். கும்பிட்டு முடித்ததும் சட்டென மக்கள் வரிசையாக நின்றிருக்கும் இடத்திற்கு சென்றார்.
அவர்கள் நீட்டிய மனுக்களை வாங்கிக் கொண்டே உடனே பார்க்கிறேன், உடனே கவனிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே வந்தவர் ஒரு குள்ளமான ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் கொடுத்த மனுவை அதே இடத்தில் பிரித்தார். இந்த கட்டையை தாண்டி வெளியே வாம்மா என்றார். அந்த அம்மாள் வெளியே வந்தாள். மனுவை MGR படித்து பார்த்துவிட்டு, இந்த மனுவில் உனக்கு வீடு வேணும்னு எழுதியிருக்கே. ஆமாங்க ஐயா, வீடு இல்லாமல் கஷ்டப்படுறேனுங்க. ஏம்மா நல்லா ஞாபகம் பண்ணிப்பாரு, மூணு வருஷத்துக்கு முன்னால் இதே மாதிரி என் வீட்டுக்கு வந்து லைனில் நின்று உனக்கு வீடு வேணும்னு நீ மனு கொடுத்தல்ல, மனுவை வாங்கினன்னா ஒரே மாசத்துல கோட்டூர்புரத்தில் ஹவுசிங் போர்டில் கட்டின வீட்டை உனக்கு கொடுத்துருக்கேன். அது உண்மையா இல்லையா? அந்த அம்மா வாயடைத்து போய் பதில் ஏதும் பேசாமல் பயந்து நின்றாள். குடிசையில் இருக்கிறவங்களை எப்படியாவது மாடி வீட்டுக்கு கொண்டு வரணுங்கிறக்காகத்தான் நான் அடுக்குமாடி வீடு கட்ட சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் அந்த வீடு வாங்கி யாருக்காவது வித்துட்டு மறுபடியும் குடிசையிலேயே போய் வாழ்ந்தா எப்படிம்மா, இது நியாயமா என கேட்டார். உடனே அந்த மனுவை கோபமாக கிழித்து போட்டார். இந்த மாதிரி ஆளுங்க முகத்துல விழிக்கிறதையே நான் பாவமா நினைக்கிறேன், முதல்ல வெளியே போமா என்றார். தலைவரை காலையிலேயே ஒரு பொம்பளை மூட் அவுட் பண்ணிட்டா, இன்னைக்கு யாரும் அவர்கிட்ட எதுவும் பேச முடியாது என்று விஐபிக்கள் பேசிக்கொண்டது என் செவிகளுக்கு கேட்டது. அதே கோபத்தில் மற்ற மனுக்கள் எதையும் வாங்காமல் நாங்கள் நின்றிருந்த பகுதிக்கு திரும்பினார். நான் காலில் ஒரு ஹவாய் செப்பலுடன் பரிதாபமாக ஒரு பேண்ட் சட்டில் நின்றிருந்தேன். சட்டென என் அருகில் வந்து என்ன என்பது போல கைச்செய்கையில் கேட்டார். நான் பதிலேதும் சொல்லாமல் ஒருவித படபடப்புடன் நின்றிருந்தேன். சட்டென ஜேபிஆர் அருகில் வந்து, தம்பி என் கூட தான் வந்திருக்கு, முரசொலி பத்திரிகையில வேலை செய்திருக்காரு, இப்ப நம்ம கிட்ட வந்திருக்காரு என்றார். தாய் பத்திரிகைக்கு போ என கூறி அடுத்தவர்களிடம் பேச நகர்ந்தார். கல்யாணத்துக்கு நேரமாச்சு, போலாமா என்றார். கூடியிருந்த அனைவரும் தலையசைத்தனர். நீல நிற அம்பாசிடர் நான்கு ஏழு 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 என்ற காரில் MGR பின் சீட்டில் ஏறி அமர்ந்து கொண்டார். அந்த கார் அங்கிருந்து விரைந்தது. அவருக்கு பின்னால் மந்திரிகளும் சகாக்களும் பின்தொடர்ந்தனர். சற்று நேரத்திற்குள் அந்த வாசல் காலியாகிவிட்டிருந்தது. கூடி நின்ற மக்களும் சென்றிருந்தனர். நான் மட்டும் தனியாக தவிப்போடு மெதுவாக வெளியே செல்ல கேட் பக்கம் சென்றேன். காவலாளர்கள் இருவர் என்னை தடுத்து நிறுத்தினர். உள்ளூர எனக்கு பயம். தெரிந்து பேசினார்களோ தெரியாமல் பேசினார்களோ என்றெல்லாம் தெரியாது. MGR வீட்டுக்கு போனா ஒன்று அடி கிடைக்கும், இல்லைனா மந்திரி பதவி கிடைக்கும் என்றெல்லாம் பலர் பேசி என் செவியினால் கேட்டிருக்கிறேன். முரசொலியில் வேலை செய்தவன் என்று என்னை அறிமுகப்படுத்தியதால் எனக்குள் ஒருவித பயம் இருந்து கொண்டேதான் இருந்தது.
தடுத்த காவலர்கள் என்னை பார்த்து, நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க என்று ஒரு காவலர் கேட்டார். ஆறே முக்கால் இருக்கும். நீங்க டிஃபன் சாப்பிட்டு போங்க. டிஃபனா? டிஃபன் எங்கே போய் சாப்பிட்றது? என்ன வெளியே விட்டீங்கன்னா போதும், நான் போயிடுவேன். ஏழு மணிக்குள்ள இந்த வீட்டுக்குள்ள யார் வந்தாலும் டிஃபன் சாப்பிட வச்சு அனுப்பணுங்கிறது சிஎம்மோட உத்தரவு. நீங்கள் ஆறே முக்காலுக்கு வந்துட்டீங்க இல்லை? ஆமாம். வீட்டுக்கு பின்பக்கமாக சாப்பிட்றதுக்கான இடம் இருக்கு, போனீங்கன்னா டிஃபன் கொடுப்பாங்க. எனக்கோ பயம், டிஃபன் கொடுக்கறதா சொல்லிட்டு என்னாச்சும் பண்ணிடுவாங்களோ? என் தயக்கத்தை உணர்ந்த காவலர், வாங்க என கூறி என்னை அழைத்து சென்றார். வீட்டின் வலப்புறமாக ஓர் ஓட்டு வீடு. MGR அடிமை பெண் படத்திலே சண்டையிட்ட சிங்கம் அந்த கட்டிடத்தில்தான் அடைக்கப்பட்டிருந்ததாக சொன்னார்கள். வீட்டின் பின்புறம் பெரிய தோட்டம். அங்கே போடப்பட்டிருந்த ஒரு பெரிய ஷெட்டில் ஆட்கள் சமையலில் மும்முரமாக இருந்தார்கள். ஒரு சிலர் டிஃபன் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். இட்லி, வடை, பொங்கல், சட்னி, சாம்பார், கேசரி என்று ஒரு விருந்து படைப்பது போல் தந்தார்கள். இப்படி ஒரு தலைவன் வீட்டில் சாப்பிட்ட முதல் அனுபவம் அதுதான். சாப்பிட்டு வயிறு நிறைய நிறைய MGR மீதும் அன்பும் நேசமும் மரியாதையும் வரத் துவங்கியது. இந்த உலகத்தில் பசிக்கு மேல் என்ன இருக்கிறது? ஒரு நாளைக்கு குறைந்தது முன்னூறு பேருக்கு சமைக்க வேண்டும் என்றும், வெளியூர்களிலிருந்து பஸ்ஸிலும் வேனிலும் MGR ஐ பார்க்க வருபவர்களுக்கு சாப்பாடு செய்து கொடுக்கச் சொல்லி எந்த நேரத்திலும் உத்தரவு வரும் என்று சமையலுக்காக இருந்தவர்கள் பேசிக்கொண்டார்கள். வெளியூர்களிலிருந்து வேன் பிடித்து வரும் ரசிகர்களை அழைத்து வேனுக்கு எவ்வளவு வாடகை கொடுத்தீர்கள் என்று MGR விசாரிப்பாராம். அந்த வேன் வாடகையையும் வழிப்போக்கின் போது உணவுக்கான தொகையையும் கொடுத்து அனுப்பி வைப்பாராம். செவி குளிரச் செய்திகளை கேட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தேன். பிறகு தாய் பத்திரிகைக்கு சென்று அன்றைக்கு பத்திரிகையின் ஆசிரியராக இருந்த வலம்புரிஜான் அவர்களை சந்தித்து பணியாற்றியது ஒரு புதிய அனுபவம். இப்படி மக்கள் திலகம் MGR ஐ சந்தித்த அனுபவத்தை என் இரத்தத்தின் இரத்தமே நூலில் எழுத்தாளர் இருகூர் இளவரசன் பதிவு செய்துள்ளார். அவருக்கு நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.